நற்றுணையாவது நமசிவாயவே. அருள் தரும் ஆலயங்கள் என்ற பகுதியிலே இன்றைய நாளில் நாம் லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய விசேஷமான ஆலயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் பொருளாதார வளர்ச்சி என்பது மிகவும் அவசியம். எவ்வளவோ உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனால் காசு பணம் நம்ம கேட்டு தங்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படக்கூடியவர்கள் அவசியமாக வழிபட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு சில ஆலயங்களை பற்றி இந்த பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதி. இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதி வந்து வெள்ளிக்கிழமையிலே வரக்கூடிய சுக்கிரஹோரைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து வழிபாடு செய்யணும். காலையில் ஆறிலிருந்து ஏழு மணி, அதே மாதிரி மதியானம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி, அப்படி இல்லைன்னா இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி, இதெல்லாமே சுக்கிரஹோரை வெள்ளிக்கிழமைகளிலே. அந்த நேரத்தில் இந்த ரங்கநாச்சியார் சன்னதிக்கு சென்று நாம் தாமரை மலரை அல்லது மல்லிகை புஷ்பங்களை அம்பாளுக்கு நாம் கொடுக்கணும். அதே மாதிரி பசுனை தீபம் ஏற்றுவதற்கு பசுனை நம்ம தரணும். இவ்வாறு நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும் பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு லட்சுமி கடாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமிக்கு விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஸ்ரீரங்க ரங்கநாச்சியார், இந்த ரங்கநாயகி தாயாருக்கு விசேஷமான நட்சத்திரம் என்பது உத்திர நட்சத்திரம். அது பங்குனி மாத உத்திர நட்சத்திரம் வந்து ரொம்ப விசேஷமானது. அப்படி இல்லைன்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளிலோ அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களிலோ சென்று இந்த தாயாரை தரிசிக்கணும். இது முதன்மையாக நம்ம சொல்லப்படக்கூடிய ஒரு ஆலயமாகும். அதே போல் இரண்டாவதாக நாம் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு ஆலயம்னா இதே திருச்சி பக்கத்தில் முசிறி அப்படிங்கிற ஊருக்கு அருகாமையிலேயே வெள்ளூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய காமேஸ்வரர் ஆலயத்தில் ஐஸ்வர்ய மகாலட்சுமிக்கான சன்னதி விசேஷமாக இருக்கிறது. இங்கே பல நூறு ஆண்டுகளாக வில்வ மரமும் இருக்குது. இந்த வில்வ மரத்தடியில் இங்கே இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம தரிசனம் செய்வதற்கு வெள்ளிக்கிழமை காலையில் சிறப்பு பூஜைகள் இங்கே நடக்கும். அதை நம்ம கலந்துக்கலாம். அதில் என்ன ஒரு விசேஷம்னா, வில்வம் அப்படிங்கிறதே வந்து சிவபெருமானுக்கு எவ்வளோ முக்கியத்துவமோ அதே போல் மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அந்த வில்வையில வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி நம்ம இந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனுடைய நட்சத்திரம் நம்ம சொன்னோம் இல்லையா, பரணிபுரம் பூராடம், இந்த நட்சத்திர நாள்களிலோ அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளிலோ இந்த வெள்ளூர் மகாலட்சுமி கோயிலுக்கு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த வெள்ளூர் அப்படிங்கிறது நாமக்கல்ல இருந்து திருச்சி போகின்ற வழியிலே முசிறிக்கு அடுத்த கொஞ்ச தூரத்திலேயே இருக்கிறது இந்த ஆலயம். அதே மாதிரி மற்றொரு விசேஷமான ஒரு ஆலயம்ங்கிறது திருச்சானூர் பத்மாவதி தாயார். எல்லாருக்கும் தெரியும், திருமலை திருப்பதிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய திருச்சானூர் பத்மாவதி தாயார். பத்மம் அப்படின்னாவே தாமரை. இங்கே இருக்கக்கூடிய தாயாரை இதே மாதிரி வளர்பிறை பஞ்சமி திதி என்றோ அல்லது உத்திராட நட்சத்திரத்திலன்றோ நாம் தரிசிக்கணும். ஸ்ரீரங்க தாயார் உத்திர நட்சத்திரம் அன்னைக்கும், அதே மாதிரி திருச்சானூர் பத்மாவதி தாயாரை வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்றோ அல்லது வளர்பிறை பஞ்சமி என்றோ அல்லது உத்திராட நட்சத்திர நாளிலோ தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி சென்னை பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருநின்றவூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே பிரசித்தி பெற்ற பெருமாளுக்கான ஆலயம் இருக்கிறது, பக்தவச்சல பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு அனுஷ நட்சத்திர நாள், மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய அனுஷ நட்சத்திர நாள். அனுஷம் அப்படின்னாவே தாமரை. அதனால் அனுஷ நட்சத்திரத்துக்கு உரிய அந்த தாமரை மலரை கொண்டு இந்த தாயாரை வெள்ளிக்கிழமைகளிலே நாம் வந்து பூஜை செய்து வர வேண்டும். அவ்வாறு செய்து கொண்டு வந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டங்கள் வந்து நிச்சயமாக படிப்படியாக குறையும், கடன் பிரச்சனைகளும் நிச்சயமாக குறைந்துவிடும் அப்படிங்கிறது மிக மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு பரிகாரமாகும். இதே வரிசையில் நாம் மற்றொரு ஆலயம் என்று பார்க்கின்ற போது திரு அப்படிங்கிற அடைமொழியோடு சொல்லப்படக்கூடிய ஆலயம் திருத்தங்கல் அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த திருத்தங்கல் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா சிவகாசி பக்கத்தில் இருக்குது. திருத்தங்கல் அப்படிங்கிறக்கூடிய நின்ற நாராயண பெருமாள் கோயில். அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய விசேஷமான மகாலட்சுமி தாயாரை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு பரணி நட்சத்திர நாள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பித்து சொல்லப்படக்கூடிய ஒரு நாள். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அல்லது பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இது மாதிரியான நாட்களில் இந்த திருத்தங்கல் சென்று நாம் இந்த தாயாரை சேவித்து வரும்போது நிச்சயமாக நமக்கு வருமானம் உயரும், செல்வ வளம் பெருகும், குடும்பத்தில் பண கஷ்டங்கள் குறையும், நல்லபடியான ஒரு நமக்கு ஒரு வளர்ச்சி, பொருளாதார உயர்வு ஏற்பட்டு செல்வ செழிப்பும் லட்சுமி கடாட்சமும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பகுதியில் நாம் உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக பரணி செந்தில், சேலத்திலிருந்து ஈசன் ஜோதிட நிலையம். நன்றி, வணக்கம்.